புதுயுகம் நேயர்களுக்கு வணக்கம். இன்று மே ஆறு உலக ஆஸ்துமா தினமாக அனுசரிக்கப்படுகிறது. யூஸ்வலாக இதை யார் ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணாங்க அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டில் கினா அப்படிங்கக்கூடிய அமைப்பு, அதாவது குளோபல் இனிஷியேட்டிவ் ஃபார் ஆஸ்துமா அப்படிங்கக்கூடிய அமைப்பு வந்து ஆஸ்துமா நோயாளிகளுக்காக இது வந்து ஸ்டார்ட் பண்ணப்பட்டுச்சு. ஏன் இது அவ்வளோ முக்கியமான விஷயம் அப்படின்னு பார்த்தோன்னா, ஒவ்வொரு வருடமும் ஆஸ்துமா நோயினால் பாதிக்கப்படுபவர்கள் இருநூற்றி அறுபது மில்லியன் மக்கள் வந்து பாதிக்கப்படுகிறார்கள். அந்த பாதிப்பினால் ஒவ்வொரு வருடமும் வந்து கிட்டத்தட்ட வந்து நாலரை லட்சம் மக்கள் வந்து உயிரிழப்பு வந்து ஏற்படுகிறது. ஆஸ்துமா நோய் அப்படிங்கிறது வந்து ஒருவரிடமிருந்து ஒருவருக்கு பரவக்கூடிய நோய் கிடையாது. இது வந்து ஒரு தொற்றா நோய், நான் கம்யூனிகபிள் டிசீசஸ். அப்படி இருக்கிறப்ப ஏன் இவ்வளோ அளவு வந்து மக்கள் வந்து பாதிக்கப்படுகிறார்கள், ஏன் இறப்பு வந்து இந்த அளவுக்கு சம்பவிக்கப்படுகிறது, இது வந்து இவ்வளோ முக்கியமாக இறப்புக்கு கொண்டு போகணுமா? அப்படியெல்லாம் கிடையவே கிடையாது. நல்ல வந்து ஒரு புரிதல் இருந்து நம்ம வந்து கொஞ்சம் விழிப்புணர்வோடு இருந்தோம் அப்படின்னா இந்த ஆஸ்துமா நோயை வந்து நம்ம முறியடித்து வாழ்வில் வந்து வெற்றி கொள்ளலாம். ஸோ இந்த ஆஸ்துமாக்குரிய கான்ட்ரிபியூஷன் அப்படிங்கிறது இல்லை ஏஜ் அப்படிங்கிறது இந்த வயதினர் தான் அப்படிங்கிறது கிடையாது. சிறு குழந்தை முதல் வயதானவர்கள் வரை வந்து பார்த்திங்கன்னா அனைவருக்கும் இது வந்து பரவலாக வந்து காணப்படுகிறது. பட் இதற்கு முன்னாடி சொல்லக்கூடிய மெயின் ஃபேக்டர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜெனட்டிக் ஃபேக்டர், அதாவது பரம்பரை சார்ந்த விடயமாக தான் இது இருந்தது. முன்னாடி வந்து அப்பாவுக்கோ அம்மாவுக்கோ தாத்தாவுக்கோ பாட்டிக்கோ இருந்தது அப்படின்னா வரும் அப்படின்னா. ஆனால் இன்றைய கால சூழ்நிலையில் அந்த மாதிரி கிடையவே கிடையாது. முன்னாடி ஜெனட்டிக் ஃபேக்டர் இல்லாதவர்களுக்கும் இப்பொழுது வந்து இருக்கு. ஜெனட்டிக் ஃபேக்டர் அப்படிங்கிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு துப்பாக்கிக்குள்ளே இருக்கக்கூடிய குண்டு மாதிரி தான். ஸோ அது எப்போ விசை அழுத்தப்படுதோ வெடிக்குதோ அதே மாதிரி தான் நமக்கு பரம்பரை ரீதியாக இருந்தாலும் அந்த விசை போன்று அந்த ட்ரிகரிங் ஃபேக்டர். ஸோ அந்த ட்ரிகரிங் ஃபேக்டர் எதுவாக வேணுமாவது இருக்கலாம். நம்ம இருக்கக்கூடிய புறச்சூழ்நிலைகளில் அதிகமாக பொல்யூஷனாக இருக்கக்கூடியதாகவும் இருக்கலாம். இல்லை ஈவன் வந்து மன அழுத்தம் இருக்குது பார்த்தீங்களா, அதனாலையும் நமக்கு ஏற்படலாம். ஒரு சில மருந்துகள் வந்து என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம வேறு நோய்களுக்காக எடுக்கிறது நமக்கு ஒரு ட்ரிகரிங் ஃபேக்டராக இருக்கும். இதுதான் வந்து யூஸ்வலாக ஜெனட்டிக் ஃபேக்டராக இருக்கிறது. இதையல்லாது இப்போ வருவதற்குரிய காரணங்கள் அதிகம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மரபணு மியூட்டேஷன். இன்று நாம் உண்ணக்கூடிய உணவு எல்லாமே வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கலப்படமாக இருக்கும் பொழுது சில இந்த மாதிரியான கெமிக்கல்ஸ் என்ன ஆகும் பண்ணும் அப்படின்னா நம்மளுடைய மரபணுவை அந்த ஜீனை வந்து மியூட்டேஷன் பண்ண விட்டு நமக்கு பரம்பரை ரீதியாகவும் இல்லை அப்படின்னா நமக்கு வந்து இந்த ஆஸ்துமா வருது. ஸோ மற்றைய ஏனைய நோய்களுக்கும் இப்போ யூஸ்வலாக வந்து பார்த்திங்கன்னா மா இவர்களுக்கு வந்து என்ன பிரச்சனை இருக்கும்னா மூச்சு விடுவதில் சிரமம் வந்து இருக்கும். மார் வந்து பார்த்திங்கன்னா யாரோ இறுக்கி பிடிக்கிற மாதிரி ஒரு செஸ்ட் டைட்னஸ் போன்ற விஷயங்கள் வந்து இருக்கும். யூஸ்வலாக மூச்சு சுவாசம் அப்படிங்கிறது சுதந்திர சுவாசம் அப்படின்னு சொல்லுவோம். அந்த சுவாசத்துக்கு அவ்வளோ முக்கியத்துவம் கொடுப்போம். ஆனால் அவங்களுக்கு சுவாசிப்பதே வந்து ரொம்ப கடினமாக இருக்கும். அவங்க அந்த மூச்சு காற்று இழுப்பதற்கு ரொம்ப நேரமாகும். டக்குன்னு என்ன செஞ்சிருவாங்க, வெளிவிட்டுருவாங்க. இது நம்ம சுவாசத்தோட ஃபார்முலாவுக்கே ரொம்ப தப்பான விஷயம். ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா சுவாசத்தில் வந்து அவங்களுக்கு கடினத்துவம் வந்து இருக்கும். இதை சரியாக அணுகாமல் நம்ம இருந்தோம் அப்படின்னா அது பிரச்சனை. நார்மலாகவே நம்ம மூக்கிலிருந்து நுரையீரல் வரைக்கும் அந்த சுவா சுவாச பாதை ஃபுல்லாக சளிச்சவ்வால் ஏற்பட்டிருக்கும். வெளியிலேருந்து ஏதாவது கிருமி தூசிகள் வந்தால் மட்டும்தான் அது வந்து பா தாபிதம் அடைஞ்ச அந்த சளிச்சவ்வு அதை வெளியே கொண்டு வர வைக்கும். ஆனால் இதே ஒரு ஆஸ்மா நோயாளிகளுக்கு என்ன அப்படின்னா தன்னிச்சையாக வந்து என்ன அப்படின்னா அந்த சளிச்சவ்வானது கரைந்து அந்த சுவாச பாதையை வந்து அடைத்து கொள்ளும். ஸோ அதனால தான் யூஸ்வலாக என்ன பண்ணுறோன்னா இந்த பிராங்கியல் ஆஸ்துமாவை தன்னுடல் தாக்கு நோய் இருக்குது பார்த்தீங்களா, அதாவது ஆட்டோ இம்யூன் டிசார்டர், அதனுடைய நம்ம வந்து கிளாஸிஃபை பண்ணி வச்சுருக்கோம். இன்றைக்கி எப்படி மற்ற ஆட்டோ இம்யூன் டிசார்டர் வருதோ பரம்பரை சார்ந்து இல்லாமலும் இந்த பிராங்கியல் ஆஸ்துமா வருது. இது இந்த சுவாச குழாய்கள் வரைக்கும் பாதிப்பு ஏற்படுற வரைக்கும் நம்ம ஈஸியாக நம்ம ரிவர்ஸ் பண்ணி கொண்டு வரலாம். ஆனால் அதே இது காற்றறைகள் டேமேஜ் ஆகிற அளவுக்கு கொண்டு போயிட்டோம் அப்படின்னா அது ரொம்ப வந்து நம்ம உயிருக்கே ஆபத்தாக இருக்கும். ஸோ இந்த பிராங்கியல் ஆஸ்துமாக்குரிய இந்த உலக ஆஸ்துமா தினத்தில் வந்து நம்ம இந்த பிராங்கியல் ஆஸ்துமா நோயாளிகள் வந்து வெகுவாக குறையணும். ஸோ யாரெல்லாம் பாதிக்கப்பட்டிருக்கோமோ அவங்க உணவு விஷயத்தில் ரொம்ப கேர்ஃபுல்லாக வந்து இருக்கணும். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிறைய இன்றைக்கி துரித உணவுகள் சாப்பிடும் பழக்கம், இரவு நேர உணவுகள் சாப்பிடும் பழக்கம், அதே மாதிரி நிறைய ப்ராசஸ்டு ஃபுட்ஸு, பேக்கெட் ஐட்டம்ஸு, இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் கண்டிப்பாக அவாய்ட் பண்ணணும். சுவாசம் வந்து நல்லா இருக்கணும் அப்படின்னா நம்ம செரிமானமும் நல்லா இருக்கணும். அப்போ செரிமானத்திற்கு உகந்த உணவுகளை வந்து நம்ம எடுக்கணும். பிராணயாமம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். ஸோ அப்போ மூச்சு பயிற்சியை வந்து தொடர்ந்து மேற்கொள்ளணும். மூச்சு பயிற்சி, முறையான மருத்துவம், சீரான உணவு, இது இருந்தது அப்படின்னா இந்த ஆஸ்துமா நோயை நம்ம ஈஸியாக வென்றிடலாம். நன்றி.